வேதாபுரம் இராச்சியத்தில் சேனா என்ற இளம் இளவரசனுக்கு வருங்கால மன்னராக பயிற்சி அளிக்கப்பட்டது. அவர் புத்திசாலி, துணிச்சலானவர், அனைவராலும் நேசிக்கப்பட்டவர். ஆனால் அவர் பெரும்பாலும் சிந்திக்காமல் மற்றவர்களின் தூண்டுதலில் செயல்படுவார். ஒரு நாள் மாறுவேடத்தில் சந்தைக்குச் சென்றபோது இளவரசர் சேனா மீது ஒரு ஏழை வயதான பழ விற்பனையாளர் தற்செயலாக தண்ணீரை ஊற்றினார். கோபத்தில் அவர் அந்த மனிதனை அறைய கையை நீட்டினார். ஆனால் அப்போது அருகில் இருந்த அவரது ஆசிரியர் குரு வேடன், நிறுத்து என் இளவரசே, செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந் தாற்றின் அடங்கப் பெறின். அறிந்து கொள்ள வேண்டியவற்றை அறிந்து அதற்கேற்ப அடக்கத்துடன் நடந்து கொள்பவரின் பண்பை நல்லவர்களால் அறியப்பட்டு பெருமையை கொடுக்கும். எதையும் அறியாமல் சற்றென்று கோபப்படுவது முட்டாள்தனம் என்றார். இளவரசர் ஆழமாக மூச்சுவிட்டு முதியவரின் நடுங்கும் கைகளையும் சோர்வடைந்த கண்களையும் பார்த்தார். அவரது கோபம் மங்கியது. அவர் அந்த மனிதனை எழுப்ப உதவினார். பழங்களுக்கு பணம் செலுத்திவிட்டு அமைதியாக நடந்து சென்றார். பல ஆண்டுகளுக்குப் பிறகு சேனா மன்னரான போது அவரது ஆட்சி நியாயம், கண்ணியம் மற்றும் பொறுமை ஆகியவற்றால் வழிநடத்தப்பட்டது.